Audio Jungle.
அதாவது மொழி பிரச்சனையை மையப்படுத்தி மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தால் தமிழ்நாட்டில் பல புதிய பிரச்சனைகள் உருவாகும். இது அண்ணா காலத்திலிருந்து பெரிய போராட்டமாக உருவெடுக்கப்பட்டு ஜவஹர்லால் நேருவால் பார்லிமெண்ட்டில் கொடுக்கப்பட்ட உறுதிமொழியின் அடிப்படையில் இருமொழி கொள்கை தான் தமிழகத்தினுடைய உயிர்நாடி. விருப்பப்படுபவர்கள் வேறு மாற்று மொழியை வேறு மொழியை மூன்றாவது மொழியாக நாலாவது மொழியை படித்துக் கொள்ளலாம். இதில் மாற்று கருத்தை மத்திய அரசு திணித்தால் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியும் எதிர்க்கும், திராவிட கட்சிகள் எதிர்க்கும். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து தெளிவான அறிக்கை விட்டிருக்கின்றார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலிருந்து இன்றைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் காலம் வரை எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான். தேவைப்படுகிறவர்கள் மூன்றாவது மொழியை படிக்கலாம். திணிப்பு என்பது இருக்கப்படாது.
சார், தேவைப்படுபவர் சொல்றீங்க இல்லைங்களா சார், அது பணம் கொடுத்து தான் படிக்கிற மாதிரி இருக்குங்கிறதா குற்றச்சாட்டு.
சார், வழக்கத்தில் இருக்கிறத ஏன் பழக்கத்தில் இருக்கிறத ஏன் மாற்றணும்? எப்போ எப்படி இருக்கோ அதுபடி போயிட்டே இருக்கணும் தானே. தேவையில்லாமல் ஒரு மொழி பிரச்சனை தலையிடக்கூடாது. மக்களுடைய மொழி பிரச்சனை தலையிட்டால் அங்கே வந்து பிரச்சனைகள் உருவாகும். அதை வந்து மத்திய அரசு அழுத்தம் கொடுத்துவது தேவையில்லாத பிரச்சனைகளை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு அடித்தளம் அமைக்கும்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் அந்த கட்சி பத்தி எப்படி பாக்குறீங்க நீங்க? 2021ல ஏகப்பட்ட கட்சிகள்லாம் வளர்ந்துட்டு இருக்குது.
இல்லை, எந்த கட்சி வளர்ந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திமுகவுக்கும் தனிப்பெரும்பான்மை கிராமப்புறங்களில் இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கின்ற தகுதி திமுக உண்டு. திமுகவை எதிர்க்கின்ற தகுதியோ திமுகவை வீழ்த்துகின்ற தகுதியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தான் உண்டு. அண்ணா திமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி தான் உண்டு. மற்ற கட்சிகள் வரலாம், அதனுடைய வரலாறுகளை, வாழ்க்கை நெறிமுறைகளை, அவனுடைய வளர்ச்சிகளை சில தேர்தல்கள் சந்தித்த பின்பு தான் தெரியும்.
நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல மாஃபா பாண்டியன் கடுமையாக விமர்சனத்தை பேசியிருக்கீங்க. இது எப்படி பாக்குறீங்க? என்ன முற்றுப்புள்ளி ஆயிடுச்சா? என்ன நிலவரம்?
இல்லை, அதெல்லாம் முற்றுப்புள்ளியாச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வந்து நான் அவரை ஒன்றும் குறை சொல்லுங்க, அவரை பற்றிலாம் ஒன்றும் சொல்ல. பொதுவான சில பிரச்சனை பேசுங்க,
பல கட்சி தாவி வந்தவன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தீங்க.
அது முடிஞ்சு போன பிரச்சனை எதுக்கு பேசிக்க, முடிஞ்சு போச்சு.
பாராளுமன்ற மறுசீரமைப்பு விஷயத்துல வந்துட்டு சீமான் வந்துட்டு 3 அசம்பிளி செக்மெண்ட்டுக்கு ஒரு எம்பி வேணுங்கிற மாதிரி கேட்கிறாரு. இப்போ வந்துட்டு பாராளுமன்ற பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
பொதுச்செயலாளர் எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தெளிவாக சொல்லியிருக்காருல்ல, பார்லிமெண்ட்டுடைய எண்ணிக்கை கூட்டித்தான் வரணும். அதைத்தான் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அதிமுக ஏற்றுக்கொள்வோம். குறைக்கிற மாதிரி இருந்தால் அதை கடுமையாக அதிமுக எதிர்க்கும். அதை பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு.
ஆவின் முறைகேடு வழக்குல வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அது எப்படி எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்க?
நாங்கள் எதிர்கொண்டு தானே இருக்கோம். வழக்கு தானே வந்திருக்கு, தீர்ப்பு வந்திருக்கு.
இருந்தாலும் எப்படி எதிர்கொள்ள போறீங்க? அது வழக்கா இல்லை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, இதெல்லாம் சொல்லக்கூடாது இல்லைங்க. வேறு ஏதாவது இப்போ உள்ள இதை கேளுங்க.
இப்போ உள்ளது அதான்.
இது நடந்து போய் 4 வருஷம் ஆச்சு.
பார்லிமெண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆக போகுது நாளையிலேருந்து.
திமுக ஆட்சி
என்ன சார்?
பார்லிமெண்ட் செஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாம்,
எப்படி நிலைப்பாடு எப்படி இருக்க போகுது? செஷன் எப்படி இருக்கும்?
நிலைப்பாடு தமிழ்நாட்டுக்கு அதிக நிதியை கொடுக்கணும்.
எங்க வரமாட்டேங்குது?
இல்லை, நிதியை கொடுக்கணும். அதில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளருடைய எடப்பாடியுடைய அறிக்கையிலையும் அதை தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் அண்ணா திமுக அதை வலியுறுத்தும். அண்ணா தமிழகம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கின்ற சம அளவை தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசு ஒதுக்க வேண்டும். அதிலே அதிமுக நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான்.
மத்திய மாநில அரசுகள் சண்டை போட்டு எப்படி நிதி மத்திய அரசு மாநிலத்துக்கு வரும்?
கேட்டார்
அரசியல் ரீதியாக நடக்கின்ற சண்டை தான். அதுக்காக நிதியை கொடுப்பதில் சண்டை போட்டால் வாங்க முடியும்? இங்கேருந்து ஜிஎஸ்டி வரி போகுது, அவர்கள் வரியை வாங்குறாங்க, அதை திருப்பி கொடுக்கணும்ல. மத்திய அரசு மாநில அரசு கேட்கக்கூடிய நிதியை அவங்க கொடுக்கணும். அதுதான் வழக்கம். அப்போ தான் வந்து நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடியும்.
தலைமை அலுவலகத்தில் ரைடு போயிடுச்சுல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நான் ரைடு நடந்திருக்கு, இனிமேல் தான் எனக்கு தெரியும் என்ன நடந்திருக்குன்னு. ரைடு ஒன்றும் புதுசாக நடக்கலையே. தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஆட்சி வந்ததுலேருந்து ரைடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ரைடு நடக்குது, போகுது, வருது, அது பாட்டு நிற்கிது. பிறகு
அதிமுக ஆட்சி எப்போ தலைமைச் செயலகத்தில் நடக்கும்போது ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்தார், ஒரு ஆபீஸ் அலுவலகத்தில் நடக்குது.
ஆ ம் ம்
டாஸ்மாக் தலைமை அலுவலகம் கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான். அதை
நீங்கள் எப்போயும் அவர் எதிர்கட்சியில் வந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்லுவார், ஆளுங்கட்சி ஆன உடனே ஒன்று சொல்லுவார். இன்றைக்கி அவர் ஆளுங்கட்சி ஆளுகின்ற கட்சியில் அவர் இருக்கிற காரணத்தால் பழசெல்லாம் அவர் மறந்துட்டார். பழசாக இருக்கும்போது ஏதாவது ஒன்று எங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதிமுக ஒரு பிரச்சனை சொன்னால் அதை அவர் பெருசாக பெருசுபடுத்துவார். திமுக ஒரு பிரச்சனை சொன்னால் அதை கண்டுக்கிறாமல் போயிட்டு இருப்பார். அது அவருடைய நிலைப்பாடு.
பாஜக பல்வேறு கூட்டணிக்காக இயங்கக்கூடிய நிலையை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க அண்ணாமலை சொல்றாரு. பல காலகட்டங்கள்ல நீங்க நோட்டாவோட போடக்கூடிய பிரச்சனைகளை விமர்சனம் பண்ணிருக்கீங்க. இப்ப பாஜக தமிழகத்துல வளர்ந்திருக்கா எப்படி பாக்குறீங்க?
அதாவது எந்த கட்சி வளர்ந்துருக்கு, எந்த கட்சி இறங்கியிருக்குங்கிறதெல்லாம் வந்து தேர்தலில் தான் தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு தமிழ்நாடு முழுக்க தமிழர்கள் வாழுகின்ற பகுதியெல்லாம் வந்து கிளை கழகங்கள், கரவேட்டி கட்டிய கட்சிக்காரர்கள், பொதுமக்கள் மத்தியிலே ஏகோபோக ஆதரவு இருக்கிறது. இன்றைக்கு திமுக ஆட்சி மீது உள்ள வெறுப்பு அண்ணா திமுக மீது வெளிப்படைத்தன்மையாக ஆதரவு கொடுக்கிறார்கள். ஆகவே மற்ற கட்சிகளை பற்றி பேச வேண்டியது கிடையாது. கூட்டணியை பற்றியோ யாரோட கூட்டணி என்பதை பற்றி அந்த முடிவுகளை பொதுச்செயலாளர் எடப்பாடி எடுப்பார்.
பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை வந்துட்டு தவம் இருக்கிறாங்க நிறைய பேர், நிறைய கட்சி.